மாபெரும் பொங்கல் திருநாள் சிறப்பு Pattimandram. தலைப்பு என்னன்னா, உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச தலைப்பு, பண்டிகைகளின் மகிழ்ச்சியை பெரிதும் வழங்குபவர்கள் அன்னையா தந்தையா?
எப்பயுமே என் மகனை கண்ணுக்குட்டின்னு கூப்பிடுவேன் ஐயா. அவன் கொஞ்ச நாளா என்னை அம்மா குட்டின்னு கூப்பிடுறான், எனக்கு எதுக்குன்னே தெரியாது. கதிர் என்ற பாஸ்கர், உங்களை பார்த்த உடனே தான் நான் கண்டுபிடிச்சேன் அதை. லவ் டுடே படத்துல கண்ணுக்குட்டின்னு ஒரு ஆளும் அம்மா அதென்ன குட்டி, அப்புறம் தான் எனக்கு அது தெரிஞ்சது. நான் கண்ணு குட்டின்னு அவனை கூப்பிடுறேன், அவன் என்னை அம்மா குட்டி. என்னடா திடீர்னு அம்மாவை எதுக்குடா அம்மா குட்டின்னு கூப்பிட்டா ட்ரெண்டில் இருக்காராமா. அது மாதிரி இனி அவன் ட்ரெண்டில் இருப்பார் எப்போ பார்த்தாலும்.
அப்பாக்கள் வந்து அம்முக்குட்டி பொம்முக்குட்டி செல்லக்குட்டின்னு மார்லையும் தோல்லையும் தூக்கி போட்டு வளர்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு நிறைய பெண்கள் மாமா குட்டி கூட பேசுறதுக்கு தான் நடுவர் அவர்களே ரொம்ப ஆசைப்படுறாங்க. இது பரவாயில்ல நடுவர் அவர்களே. பசங்கள்லாம் பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க? ஒருத்தர் வந்து துணிவு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க, ஒரு சிலர் வந்து வாரிசு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்பா மட்டும்தான் இந்த 3 நாள் எப்படியாவது போகணும்னு நினைப்பாரு.
பொன்னி நதி பார்த்துட்டேனே, பொழுதும் போகுதே, கன்னி பெண்கள் கூட்டத்திலே. களை கட்டுது அருமையா நம்மளுடைய பேச்சு மன்றம்.
ஆனா உங்க பாட்டுக்கு இப்படி பஜனை பாடக்கூடாது. பான் சர்க்கஸ் காலேஜ் பிள்ளைய ஏ மாதிரி எஸ் மாதிரி அடாடாடாடாடா.
நடுவர்களே, இப்போ ஆப்போசிட் அணியில வந்து தலைப்பை முழுவதுமா புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு தெரியல. அதை தான் அக்காவும் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறமும் தந்தையா அன்னையா, தந்தையா அன்னையா அப்படின்ற அந்த டஃபே போயிட்டு இருக்கு. பண்டிகை காலங்களில் மகிழ்ச்சியை கொடுப்பது, அதை வந்து நமக்கு அப்படி கொடுக்கக்கூடியவர்கள் அன்னையா தந்தையா. இதுல தந்தைன்னு எப்படி அவங்களால பேச முடியுதுன்னு எனக்கு தெரியல. இப்போ அவங்கள பார்த்து எனக்கு கேட்க தோன்ற ஒரு வார்த்தையை கேட்கவா? எப்படிரா?
அங்க இருக்க எல்லார்கிட்டையும் கேட்கிறேன், படாத பாடுபட்டு உங்களை கல்லூரியில சேர்த்து படிக்க வச்சு உங்களை பெருசா சம்பாதிக்க வச்சு உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குற எல்லா அப்பாவும் உங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த அப்பங்கிட்ட எல்லாம் போய் கேட்டு பாருங்களேன், எதுக்குடா இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைய வளர்க்குறான்? அவன் சொல்லுவான், பின்னாடி அவனை அவன் பார்த்துக்கிட்டா போதும்பா அப்படிம்பா. அவன் என்னைய பார்க்க வேணாயா, அவனை அவன் பார்த்துக்கிட்டா போதும்பா. அதுதான் சார் அப்பனுடைய வாழ்க்கை.
பண்டிகையில் முக்கியமான மகிழ்ச்சி எதாக இருக்கும்னா, அங்கே போய் இந்த பொருள்களை வாங்குறது. இந்த பொம்பளை பிள்ளைய பொருள்கள்லாம் விற்பாங்க பாருங்கள், கிளிப்பு, வளையல், செயின், அந்த தோடு, பொட்டு அதெல்லாம் ஒரு இடத்துல நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. அங்கே போய் நீங்கள் என்னைக்காவது உங்கள் அம்மா கூட போய் நிம்மதியாக ஒரு பொருளாவது எடுத்திருக்கீங்களா? இதை எடுத்தால் இது ஏற்கனவே நம்மள்கிட்ட இருக்குது அப்படின்னு, இந்த கிளிப்பு இது 20 கிளிப்பு அங்கே கிடக்குதுரி வேணாம் அப்படின்னு. ஆனால் அப்பா வருவார், ஏ இருந்தா என்ன, என் பிள்ளை என்ன கேட்குதோ அதை பூரா வாங்கி கொடு, பில்லு நீ ஆடி கொடுக்குற நான்ல கொடுக்குறேன் அப்படின்னு.